நீ அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா சில சமயம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே ஒரு லைட் ஸ்பார்க் கூட இருக்கலாம். அது காதலா மாறணும்னா பசங்க எப்போதுமே ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. அதுதான் இந்த வீடியோ. நீ அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் காதலனா மாறணும்னு நினைக்கிறியா? அப்படின்னா லிசன் பண்ணுங்க. ஒரு சும்மா க்ளோஸ் ஃப்ரெண்டா இல்ல வேண்டுமா? நீங்க ஒருத்தரோட டெய்லி பேசுறீங்க, மீம்ஸ் ஷேர் பண்றீங்க, லேட் நைட் சாட்ஸ், இதெல்லாம் லவ் சிக்னலாக எடுத்துக்கலாமா? இல்ல. ஒரு கேர்ள் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கம்ஃபர்டபிளையா இருக்கிறதுனால அது லவ் சிக்னல் ஆகவே முடியாது. அவங்க ரியாக்ஷன்ஸ்ல தான் உண்மை இருக்கு. உன் ஜோக்ஸுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா சிரிக்கிறாங்களா? நீங்க ஃப்ளர்ட்டிங் மாதிரி பேசினா இக்னோர் பண்றாங்களா? இல்ல என்ஜாய் பண்றாங்களா? இந்த டிஃபரன்சஸை உணர்ந்தாதான் நீ சேஃபா மூவ் பண்ண முடியும். ரெண்டாவது, அவ மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் ஃபீல் பண்றாளா? நீ எங்கேஜ் இல்லாம இருந்தா அவள மெசேஜ் பண்ணுவாளா? ஏன் மெசேஜ் பண்ணலத்த மாதிரி ஏதாவது கேக்குறாளா? நீங்க வேற ஒரு கேர்ள் பத்தி பேசுனீங்கன்னா அவ எக்ஸ்பிரஷன் ஸ்லைட்லி டல் ஆகுது அப்படின்னா அவளுக்கு உங்கள பத்தி தான் ஒரு சம்திங் இருக்கலாம். மூன்றாம் செயல்முறை, மன இணைப்பு பண்ணுங்க. அவளோட பாண்ட் ரொமான்டிக்கா மாறணும்னா சடனா ப்ரொபோஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்க கிராஜுவலா உங்க ஃபீலிங்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அவளோட ஸ்ட்ரெங்த்ஸை நேரம் இல்லாத நேரத்திலும் அப்ரிஷியேஷன் பண்ணுங்க. ஒரே ஒரு காம்ப்ளிமெண்ட், நீங்க நம்மளே இன்ஸ்பயர் பண்றேன்னு தெரியுமா? இதுவே அவளோட மனசுல கிளிக் ஆகலாம். அவளோட பர்சனல் மூமெண்ட்ஸை நம்மோட ஷேர் பண்ண சொல்றீங்கன்னா அதுல தான் இன்டிமெசி பில்ட் ஆகுது. நான்காவது, ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் உருவாக்குங்க. Friendship-ல இருந்து லவ்க்குள்ள போகும் டைம்ல ஒரு சப்டில் ரொமான்டிக் சுச்சுவேஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மூவி சஜஷன், அது ஸ்லைட்லி எமோஷனல் ஆர் ரொமான்டிக்கா இருக்கட்டும். ஒரு கேஷுவல் பட் தாட்ஃபுல் கிஃப்ட், இந்த சாங் உன்னை நினைச்சுத்தான் கேட்டேன். அவங்க ஹார்ட் கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ஜெஸ்டர் ப்ரொபோசல் இல்லாமவே ப்ரொபோசல் மாதிரி தோணும். ஐந்தாவது, நேரம் எழுதவும் சொல்லணும். நீங்க ஃபுல் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கும்போதும் அவளோட சிக்னல்ஸ் பாசிட்டிவா இருக்கும்போதும் தான் சொல்லணும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ரொம்ப ப்ரெஷஸ். ஆனா அதுக்கு மேல ஒரு ஃபீலிங் டெவலப் ஆச்சு. நீ கம்ஃபர்டபுளா இருக்கணும். இல்லனா நம்ம நார்மலா இருக்கலாம். இவ்வளவுதான். சாஃபா சொல்லணும். ஃபோர்ஸ் பண்ணாம, கில்ட் கொடுக்காம, கிளாரிட்டியோட சொல்லணும். அவளுக்கு டைம் கொடுங்க. அவ சொல்லாம இருந்தாலும் உங்க ரெஸ்பெக்ட் உணரும்போது அவளுக்குள்ளவே ஒரு கிளாரிட்டி வரும். ஆறாவது, முடிவு குறியீடு நல்லா இருக்கும் நம்பிக்கையோட தொனியும் தொடங்குது. நீங்க நம்ம ஃபீலிங்ஸை உண்மையா ஹேண்டில் பண்ணினீங்கன்னா நீங்க டிசர்வ் பண்ண உத்தமமான காதல் கிடைக்கும். நம்பிக்கையோட இருங்க. அவளோட உணர்ச்சியையும் ஸ்பேஸையும் புரிஞ்சுக்கணும். நண்பனாக இருந்து காதலனாக மாறணுமா? அவளோட மனசு கதவு திறக்கணும்னா முதல்ல நம்ம கனிவா இருக்கணும்.